ஒருத்தர் bayilvan ranganathan ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு, பாவம் அவர் வந்து பணத்துக்காக பண்ணுறாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்ணுறாரான்னு தெரியல. தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம நம்ம தரத்தை கெடுத்துக்க கூடாது. நம்ம சூரியனாக இருப்போம், எந்த நாய் வேணால் குலைச்சிக்கிட்டு போகட்டும்.
எந்த நாய் வேணாலும் குலைக்கட்டும், நம்ம எப்பவுமே சூரியனாவே இருப்போம்னு பயில்வான் ரங்கநாதனுக்கு செஃப் வெங்கடேஷ் பட் தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. bayilvan ranganathan பல யூடியூப் சேனல்கள்ல தொடர்ந்து நடிகர் நடிகைகளை பத்தி தரக்குறைவான விஷயங்களை பேசுறத வழக்கமா வச்சிருக்கிறாரு. இதற்கு நடிகர் நடிகைகள் பல கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அதை நிறுத்தாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு bayilvan ranganathan. இந்த நிலையில தான் சமீபத்துல ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில விஜய் டிவியோட குக் வித் கோமாளி ஷோல இருந்த செஃப் வெங்கடேஷ் பட் சமீபத்தில் அங்கிருந்து விலகி சன் டிவில அதே மாதிரி ஒரு ஷோல கலந்துகிட்டாரு. இந்த சூழல்ல அது சம்பந்தமான கேள்விக்கு பதில் சொன்ன bayilvan ranganathan, விஜய் டிவில அவர் ரொம்ப அதிகமா சம்பளம் கேட்டாரு, ஆனா விஜய் டிவி நிர்வாகம் அதை கொடுக்க மறுத்துட்டாங்க, அதனால அவர் சன் டிவிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாகி இருந்த சூழல்ல செஃப் வெங்கடேஷ் பட்டுடைய ஆதரவாளர்கள் பயில்வான் ரங்கநாதனை கண்டிச்சு பல கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ செஃப் வெங்கடேஷ் பட் கண்ணில் பட்ட உடனே அவரு பயில்வான் ரங்கநாதனுக்கு இப்போ தக்க பதிலடி கொடுக்கிற வகையில ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு.
Facebookல ஒரு சங்கடமான விஷயம், ஒருத்தர் bayilvan ranganathan ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்ருக்கீங்க. என்னை நேசிக்கிறவங்க, என்னுடைய ஃபேன்ஸ், என்னை மதிக்கிறவங்க, என் மேல நிறைய பாசம் வச்சுருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி திட்டி மெசேஜஸ் போடாதீங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. பாவம் அவர் வந்து பணத்துக்காக பண்ணுறாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்ணுறாரான்னு தெரியல. அவர் ஏதோ பொழப்புக்காக பண்ணுறாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போகட்டும். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்தில் வீச வேண்டாம்னு பார்க்குறேன். உண்மை இல்லாமல் செய்கிற பல விஷயங்கள் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வளம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னை பற்றி வந்திருக்கு. It's okay. Public லைஃப்பில் இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம். தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டை நம்ம வேலையை செய்வோம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நிம்மதியாக இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை இருக்கக்கூடாது. நீங்கள் அதில் தயவு செஞ்சு இன்டர்ஃபியர் ஆகிட்டு நீங்கள் உங்கள் மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப thanks. But யூஸ்வலாக வந்து சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம நம்ம தரத்தை கெடுத்துக்கக்கூடாது. நம்ம சூரியனாக இருப்போம், எந்த நாய் வேணால் குலைச்சிக்கிட்டு போகட்டும்.